Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த நிமிடம் நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த கவலை சரியாகி சந்தோஷமாக வாழப் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் அற்புதம் நிகழ்த்துவேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். அதற்கான கால நேரம் வரும்போது நிச்சயம் நிறைவேறும். என் தங்கமே, நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவும் மாறப்போவதில்லை. நீதி நேர்மை என்ற நல்வழியில்தான் செல்கிறேன். ஆனால் எனக்கு கஷ்டங்கள் மட்டுமே கிடைக்கிறது. மற்றவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள் என்று வருந்துகிறாய். எப்பொழுதுதான் என் துயரங்கள் தீரும், இன்னும் எத்தனை நாட்கள் தான் காத்து கொண்டிருப்பது என்று ஏங்குகிறாய். இதோ என் குழந்தையே, நான் உன் வீட்டிற்குள் வந்து விட்டேன். உன் வீட்டில்தான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். சிலையாகவோ அல்லது ஓவியமாகவோ உன் மனதில்தான் இருக்கின்றேன். இனி உன் கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் என அனைத்தும் காணாமல் போகும். உன்னை எந்த தீய சக்தியும் நெருங்காமல் நான் உன்னை காத்தருளுவேன் தங்கமே. உன் வாழ்க்கையை தாமரை பூ போல் மலரப் போகிறது. உனக்கு ஒன்று கூறுகிறேன் கேள். என் மீது உண்மையான பக்தி உடையவர்களில் சிலர், அம்மா, இப்பொழுது எங்கள் கஷ்டத்தை சிறிதளவு கூட தாங்க முடியவில்லை. இதற்கு மேல் கஷ்டத்தை தாங்கும் சக்தி சிறிதளவு கூட இல்லை. அதனால் எனக்கு மரணத்தை தாருங்கள் என்று வேதனையோடு சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை பிள்ளைகளிடமிருந்து அம்மாவாகிய நான் கேட்டதும் உடைந்து போகிறேன். நான் என் பிள்ளைகளை அனைத்தையும் தாங்கும் பிள்ளையாக தைரியத்தோடு இருந்து நன்றாக வாழ வைக்க நினைக்கின்றேன். என் பிள்ளையே, எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் உன் அம்மாவின் நாமத்தை கூறு. அந்த om sakthi நொடி பொழுதில் உன் வேதனைகளை தீர்த்துவிடும். அதனால் இனி எதற்கும் கலங்கி கொண்டிருக்காதே செல்லமே. அம்மா சொல்கிறேன் அல்லவா, இதை செய், இனி நல்லது மட்டுமே நடக்கும். நான் உன்னை காப்பேன். பிள்ளையே, உன்னை என் அருளால் மூடி வைத்திருப்பதால் மிக வலிமையான புயலால் கூட உன்னை நெருங்க முடியாது செல்லமே. இரவொன்று இருப்பதால் பகலொன்று வரும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் துன்பங்கள் மட்டுமே நிலைத்திட முடியாது. உனக்கான இன்பங்களும் உண்டு என்பதை நீ ஏன் மறந்தாய்? அம்மா என் கைகளை தூக்கிவிட யாரும் இல்லையே என்று புலம்புகிறாய். என் செல்ல குழந்தையே, உன் அன்னை நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சோதனைகளை கொடுத்து சோதிப்பேனே தவிர ஒருபோதும் உனக்கு வேதனையை கொடுக்க மாட்டேன். அதனால் பயப்படாதே. நீ இப்பொழுது கஷ்டத்தின் இலக்கை அடைந்து விட்டாய். இனி உனக்கு வசந்த காலங்கள்தான். நல்ல நேரம் வந்து விட்டது. உன் வாழ்வில் தடைப்பட்ட அத்தனை காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். நான் உன்னை ஒவ்வொரு நொடியும் கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். நீ தவறான பாதையில் செல்ல நினைத்தாலும் நான் உன்னை விட மாட்டேன். உன்னை நான் வழி நடத்தி செல்வேன். என் தங்கமே, உன் வாழ்க்கை பாதை உண்மை மாறாமல் இருந்தாலும் உன் கர்மாவை நான் ஏற்றுக்கொண்டு உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். என்னை நம்பு என் பிள்ளையே. கூடிய விரைவில் என் சக்தியை உனக்கு புரிய வைப்பேன். உன் கர்மாவை குறைத்து உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்ல உன் அன்னை நான் உன் கர்மாவை குறைத்து உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்ல உன் அன்னை நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே என் தங்கமே. நல்லது உன் வீட்டில் நடக்க துவங்கும். இனி அனைத்து சுப செய்திகளும் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ சகல ஐஸ்வர்யத்துடன் நலமாய் வாழ்வாய். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.